வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ யூஜிடிஆர்பி முடிஞ்சிருச்சு. இது ஒரு சில பேருக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஏன்னா முப்பத்தேழாயிரம் பேர் எழுதுனாங்க, நாற்பதாயிரம் பேர் எழுதுனாங்க. அதில் இப்போ போஸ்டிங் போகிறது என்னமோ மூவாயிரத்து சம்திங் தான், அவ்வளோதான் போகிறாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மடங்கு வெளியே தான் இருக்குங்க. அவங்களுக்கு இப்போ இது ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயந்தான். சரி, உங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேங்க. இது நான் ஆல்ரெடி என்னுடைய இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேங்க, கோச்சிங் சென்டர்ஸ் எப்படி scam பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டும் பார்த்தேன். அதுக்கு முன்னாடியே உங்களை எப்படி எப்படிலாம் scam பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் awareness videos போட்டிருந்தேன். இப்போ நான் அதை ப்ரூஃப் பண்ணுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போது ஒரு கோச்சிங் சென்டர்னால் இப்போ அதாவது உங்கள் மைண்ட் செட்டு இப்போ எப்படி இருக்கும், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்மக்கிட்ட தான் தப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டோ அல்லது அவங்க விட்ற வின்னர்ஸ் லிஸ்ட்டோ அல்லது அதை பார்த்தீங்கன்னா அவங்க இப்போது விடுறப்ப உங்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடும். நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாட்டேங்குது, சரியாக படிக்கலையாட்டுது, சரியாக எழுதலைன்னு சொல்லிட்டு இந்த மைண்ட் செட்டில் இருப்பீங்க. இதை அவங்க சாதகமாக மாற்ற போகிறாங்க. அதனால் நீங்கள் ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் இதை புரிஞ்சுக்கிங்க உண்மை. அப்புறம் நீங்கள் நார்மலானாட்டி அப்புறம் நீங்கள் சரியான வழி பண்ணுங்கள், நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், என்ன தப்பு பண்ணோம், எதனால் நம்மளுக்கு வந்து இந்த வாய்ப்பு போயிடுச்சு, அடுத்தது என்ன பண்ணோம், அதை சரி பண்ணோம், அதை பாருங்கள் கண்டிப்பாக. அதை விட்டுட்டு இப்போ இவங்க லிஸ்ட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பரவாயில்ல இவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சேர்ந்துடாதீங்க, இவ்வளோ மார்க் எடுக்காதீங்க. அது ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது ஒரு சென்டர்னால் அவங்க வந்து நாங்கள் இவ்வளோ பேர் நடத்திட்டுருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஆன்லைன் பேஜு டெஸ்ட் பேஜுன்னு சொல்லிட்டு எந்த ஓப்பனுமே சொல்ல மாட்டாங்க. எக்ஸாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்குது. நீங்கள் எப்படி மற்றதெல்லாம் எதிர்பார்க்குறீங்க வெளிப்படைத்தன்மையாக இருக்குன்ட்டு, அதே மாதிரி அவங்க என்ன பண்ணோம், என்கிட்ட இவ்வளோ பேர் இல்லை ரெகுலர் கிளாஸில் இவ்வளோ பேர் வந்து டெஸ்ட் பேட்ச்சு, இது ஆன்லைன் கிளாஸு, இது இப்படின்னு சொல்லிட்டு விடலாம், கேட்கலாம், நான் எதுக்குங்க விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் சொல்கிறேன். நீ அதே மாதிரி நீங்கள் ஏன் இது மாதிரி இவங்களை வருத்தப்படுறீங்க, அதாவது ஏமாற்ற scam பண்ணாதீங்க. அப்போ அவங்க விடும்போது அப்போ விட்டுட்டாங்களாவே தெரியும், ஓ இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி யாருமே ஜீரோ பர்சன்ட் விடுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் தான் இருக்குது. அது மாதிரி யாரும் விட மாட்டாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம், சரி இப்போ எக்ஸாம் முடிஞ்சது, கீ டென்டேட்டிவ் கீ விடுறதுக்கு முன்னாடி இவங்களே கீ வரும்னு சொல்லிவிட்டு அது கம்முன்னு விட்டுருந்தாலும் பரவாயில்ல, அசிங்கப்படாமல் இருக்கலாம். அதை விட்டுட்டு நல்ல வேளை அந்த வீடியோவும் டெலீட் பண்ணாமல் இருக்காங்க. அவ்வளோ தப்புங்க. நீங்கள் ப்ரைவேட் கீ பார்த்து பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு மார்க் உங்களுக்கு சேர்த்து வர மாதிரி இருந்திருக்கும். உங்கள் இப்போ நீங்கள் இவ்வளோ மன உளைச்சலுக்கு காரண காரணமே நீங்கள் ப்ரைவேட் கீ பார்த்ததுனால தான். நீங்கள் பொறுமையாக இல்லாததுனால வேகமாக பார்த்துட்டீங்க. அதில் பத்து பதினஞ்சு தப்பு தப்பாக சொல்லிவிட்டு நீங்கள் புக்கை பார்த்தே உங்களால் சரியாக சொல்ல முடியல. நாலஞ்சு நாள் எடுத்துமே உங்களால் ஆன்சர் கீ விட முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு கொஷின் இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொல்ல தமிழ் மேஜருக்கு கொஷின் கொஞ்சம் கடினத்தன்மை ஒரு எழுபது சதவீதம் இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா இது ஆன்சரே பண்ண தெரியல. இதுக்கு நீ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன்று நீங்களும் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணிருக்கணும். அப்படி இல்லைங்களா, உங்களுக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்களா, எக்ஸாம் முடிச்சுட்டு கையோடு அந்த கொஷின் பேப்பரை வாங்கிட்டு நீங்கள் உடனே இது இவ்வளோ தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணால் உங்கள் கெப்பாசிட்டி அப்போ ஒரிஜினல் கெப்பாசிட்டி வெளியே தெரிஞ்சிடும். அதை நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா அப்பயும் உங்களுக்கு தெரியும், எங்கள் எக்ஸாம் எழுதுனா கூட நல்லா எழுதியிருப்பாங்க, நீங்கள் அந்த லட்சணத்தில் இருந்திருக்கு, அந்தளவுக்கு பண்ணுறீங்க. அதுவும் வாய்ப்பு கிடையாது. ஓப்பனாகவும் விடுறதில்ல லிஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு. கீ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் விட தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது, சரி ரிசல்ட்டு விட்டுட்டாங்களா, உடனே சர்ச் பண்ணி பார்த்துட்டாங்க. ரிசல்ட்டை விட்டுட்டு இது என்ன பண்ணிட்டாங்க, சர்ச் பண்ணி பார்த்துட்டு மார்க் இவ்வளோ வருதுங்களா, இவங்களே குத்து மதிப்பாக போட்டாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ இவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு. அதுக்கு வேறு ப்ரூஃப் காட்டுறீங்க, நீங்கள் ப்ரூஃப் காட்டுற லட்சணம் தெரியும். நீங்கள் கீ விடும் போது அதுக்கு ப்ரூஃப் காட்டினதே சரி சரியாக இல்லாமல் தப்பாக விட்டீங்க. அதனால் இது தயவு செஞ்சு இதுக்கு ப்ரூஃப் காட்டாதீங்க. இந்த மார்க் விட்டாட்டி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாத்திட்டையுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஒரு சில டைம் நிறையா இது ஃபோர்ஸ் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் மார்க் என்ன, இது என்னன்னு, ரோல் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேர் கொடுக்க கிடையாது. இப்போ வந்து இப்போ வந்து டிஆர்பி வந்து சிவி லிஸ்ட்டே விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. தேவையான பேர் சர்ச் பண்ண வேண்டியதான், அவங்களா போட்டுக்க வேண்டியதான். இப்போ மேலே இதுக்கு மேலே விடாங்க பாருங்க, எங்கள் சென்டரில் இவ்வளோ பேர் எடுத்தாங்க எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் இதெல்லாம் ரைட்டு, நீங்கள் எக்ஸாம் முன்னாடி விட்ருக்கணும், இல்லைனா ரிசல்ட்டுக்கு முன்னாடி விட்ருக்கணும். அப்போல்லாம் விட்டுட்டு எங்கள் மார்க் ஏன்னா இப்போ வந்து எடுத்துன்னு இவங்களே சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி நான் சொன்ன மாதிரி தான் நேம் இருக்குது, டேட்டா பர்த் இருக்குது. நீங்கள் டேட்டில் வச்சு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட அவ்வளோ பேர் படித்தாங்கன்னா கூட தெரியாது, இவ்வளோ பேர் இவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு scam பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா உண்மை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, எல்லாமே சென்டரும் இது மாதிரி சொல்ல கிடையாது. ஒரு பத்து இருபது சென்டர் நல்ல சென்டராகவே இருக்குது, பத்து பர்சன்ட்டு. அது நீங்களே அனலைஸ் பண்ணிவிடுங்க. நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல, இதில் சேருங்க இதில் சேராதீங்கன்னு சொல்லிட்டு. இந்த உண்மையை மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக எடுத்துகிட்டு அடுத்த கட்டம் மூவ்மெண்ட் போங்க. என்னங்க பண்ணுறது, நான் வாழ்க்கை பூரா படிச்சுக்கிட்டே இருக்குமா கேட்டால் வேறு வழி இல்லைங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டீங்க, அந்த உழைப்பு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அந்த இதை மட்டும் ட்ரை பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. நீங்கள் பண்ண வேண்டியது செல்ஃப் அனலைஸ் தான் பண்ணணும். எங்கே தப்பு நடந்துச்சு, நம்ம எது மாதிரி தப்பு பண்ணோம், நம்ம எப்படி மாற்றணும், சரியாக படிக்கலையா, சரியாக ரிவிஷன் படிக்கலையா, ஹிண்ட்ஸ் எடுக்கலையா, அல்லது எழுதி பார்க்கலையா, ஏன் இது மாதிரி ஆணுச்சு, ஷெட்யூல் போடலையா. கண்டிப்பாக ஷெட்யூல் போடுங்க. அது அப்படின்னா தான் நீங்கள் அந்த யூனிட் வைஸாக கவர் பண்ண முடியும். ஷெட்யூல் போடாமல் நீங்கள் எல்லாமே படித்த மாதிரி இருக்கும், எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரே ஏரியா தெரியாத ஏரியாவில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்க. தெரிஞ்சதில் ஈஸியான கொஸ்டின் மீடியம் கொஸ்டின் விட்டுருங்க. நீங்கள் யார் யாரெல்லாம் தோற்று, அதாவது இப்போ தோற்றுட்டுன்னு சொல்ல, அந்த மதிப்பெண் கம்மியாக இருந்தீங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பத்து தப்புலேருந்து பதினஞ்சு தப்பு பண்ணிருப்பீங்க. அதனால் அதை நீங்கள் தடுத்துருந்தீங்கன்னாவே நீங்களும் உள்ளார வந்திருக்கலாம்.
அதுக்கான வழியை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடியும். அடுத்தடுத்த எக்ஸாம் வெயிட் உங்களுக்கு இருக்குது, நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள், உங்களால் முடியும். இவங்க போடுற லிஸ்ட்டெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இதெல்லாம் சர்ச் பண்ணி போடுறது தான். அதை தான் சொன்னேன், யார் ஒருத்தங்க எக்ஸாம் முன்னாடியே என் சென்டரில் இவ்வளோ பேர் விட்றாங்களோ அதுதான் ஒரிஜினல் இது. நீங்கள் இப்போ ரிசல்ட் வந்தாட்டி இதில் எடுத்து எடுத்து தான் போடுறாங்க, அவங்க பர்மிஷன் எல்லாமே போடுறாங்க. ரைட்டுங்க. இது உங்ககிட்ட படித்தாங்களா எல்லோரும் உள்ளார எல்லாத்துக்கும் வேலை தர முடியாதுங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்னொன்று மினிமம் கேரண்டி பண்ணலாமா இல்லைங்களா? நீங்கள் இப்போ எங்களுக்கு தமிழுக்கு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டுக்கு மேலே போஸ்ட் எடுத்தால் தான் போஸ்டிங் கன்ஃபார்ம் மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் இது படித்தவங்க குறைஞ்சது ஒரு எயிட்டி ஃபைவ்க்கு மேலேயாச்சும் ஆவரேஜாக வாங்கியிருந்தால் தான் உங்கள் திறமையில நீங்கள் நடத்தி அந்த மார்க் வாங்கியிருக்கணும்னு அர்த்தம். அதை விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேர் மட்டும் வாங்கிட்டு ஒரு பத்து சதவீதம் மட்டும் வாங்கினாங்கன்னா அது அவங்களோட உழைப்பு தான், கண்டிப்பாக உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வழக்கம் போல் சர்ச் பண்ணி போட்டு மார்க் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. அது தெரியாமல் ஏமாந்துடாதீங்க. அதுக்கான awareness video தான் இது. யாரையும் கஷ்டப்படுத்துன்னு கிடையாது, உங்களுக்கான விழிப்புணர்வு தான். தப்பை நீங்களாக கண்டுபிடிங்க. ஏன்னா நீங்கள் தான் பண்ணீங்க, உங்கள் மேலே பழி போடுறாங்க, நீ ஒழுங்காக படிக்கலை, நீ ரிவிஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் ஒழுங்காக நடத்திருக்கணும், ஒழுங்காக டெஸ்ட் வச்சுருக்கணும். நீங்கள் அந்த கொஷின் பேப்பர்லாம் எடுத்து பாருங்கள், அவங்க வச்ச டெஸ்ட்டில் இந்த ஏதாச்சும் கொஷின் கவர் ஆகுதா பாருங்கள். நூ இப்போ நூற்றம்பது கொஷினில் குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூறு கொஷின், அவ்வளோ அவ்வளோலாம் வாக்க முடியாது, ஒரு எழுபது கொஷினாச்சும் எடுத்துக்காட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். வாய்ப்பு கிடையாது. பாதிக்கு பாதி தான் நானும் கேட்குறேன். நீங்கள் நடத்தின டெஸ்ட்லேருந்து எழுபத்தஞ்சு கொஷினாச்சும் வந்துச்சா? அதுவும் கிடையாது. நடத்தின போஸ்ட்லேயாச்சும் வந்துச்சுன்னு கேட்டால் கேட்டால் புக்கே தூக்கி காட்டுறது. புக்கெலாம் புதுசாக இருக்குதுங்க, எதுவும் குறிக்கல, நோட் பண்ணல. ஒரு புக்கை படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஹைலைட் பண்ணிருப்பீங்க, அண்டர்லைன் பண்ணிருப்பீங்க, புக்கு பழசாக இருக்கும், மடங்கியிருக்கும், எதுவுமே கிடையாது. புக்கு புதுசாக இருக்குது, இந்த இந்த புக்கில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறீங்க. புக்கை எடுத்துக்காட்டி என்ன பிரயோஜனம்? உங்ககிட்டையும் கூறலை, நீங்கள் அதையும் சொல்லிருக்க மாட்டீங்க. அது வேறு விஷயம். கேட்டால் சொல்லிடுது, ஒரு லிஸ்ட்டு ஒரு ஐம்பது புக்கு சொல்லிடுது, நான் இந்த புக்கெலாம் படிக்க சொன்னேன், நீங்கள் படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எக்ஸாம் எழுத விட்டால் நீங்கள் அந்தளவுக்கு எழுதுவீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். எக்ஸாம் டி கீயே உங்களால் சரியாக சொல்ல முடியல. அவ்வளோ தப்பு திருப்பி திருப்பி சேஞ்சஸ் பண்ணிவிட்டு தெரியலனா கம்முன்னு விட்டுட்டு போயிருங்க. உங்களால் தான் பார்த்து பார்த்துட்டு இவ்வளோ மன உளைச்சல். நீங்கள் போட்டதெல்லாம் ரைட்டு, நீங்கள் சொல்கிறதான் சரி சரின்னு இவங்க பாட்டுக்கு கீ எடுத்து குறித்து வச்சுக்கிட்டு அவ்வளோ மார்க் வரும், எண்ப தொண்ணூறு வரும், தொண்ணூத்தஞ்சுன்னு போட்டுக்கிட்டு இப்போ கீ வந்தாட்டி பார்த்தீங்கன்னா எண்பது டு எண்பத்தஞ்சு தான் வந்திருக்கு. எவ்வளோ அவங்க நினச்சி பாருங்கள், ஒரு ஆசையாக இருந்தாங்க நம்மளுக்கு போஸ்டிங் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் பண்ணுற வேலையினால் அவங்க எவ்வளோ ஒரு இதுக்கு ஆளாகிறாங்க, அதையும் பார்த்துக்குங்க. வெளிப்படையாக இருங்க. நானும் சொல்லிடுறேன், நடத்த வேணாம்னு நான் சொல்ல கிடையாது, வெளிப்படைமையாக இருங்க. அவங்களே வந்து கண்டிப்பாக நம்பிக்கையாக சேருவாங்க. நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணல, நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நானே கூட இது ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகேங்க. அதனால் நீங்கள் இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு எதை பார்த்தாலும் தப்பாக தான் இருக்கும், தப்பான முடிவு எடுப்பீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. அதுக்கான வழியை பார்த்துக்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் ரெக்கவரி ஆகிங்களோ வாங்க. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. நல்லா படித்து அடுத்த கட்டத்துக்கு நீங்களும் உள்ளார போங்க. இது நிரந்தரம் கிடையாது. இந்த வாய்ப்பு இல்லைனாலும் அடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உள்ளார போகிறதுக்கு பாருங்கள். இந்த லிஸ்ட்டு அவங்க போகிற வின்னர்ஸ் லிஸ்ட்டு, மெரிட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஏமாந்து போயிடாதீங்க. தயவு செஞ்சு அது அவங்களோட உழைப்பு கிடையாது, கேண்டிடேட்டோட உழைப்பு தான். அவங்க வந்து இப்போ அப்படியே அவங்க பேரை மாற்றுறாங்க, கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதை தான் சொல்கிறேன். ஒரு இதில் ஒரு நூறு பேருக்கு நடத்துகிறீங்களா, ஐம்பது பேர் தொண்ணூறு மார்க் மேலே, தொண்ணூறு மார்க் வேணாங்க, எண்பது மார்க் மேலே இருக்கட்டுங்க. ஏன்னா உங்கள் உழைப்பு இருந்து பாதி, எங்கள் உழைப்பு பாதி, அதை ஒத்துக்கிறேன். குறைஞ்சது எண்பது மார்க் மேலே எல்லாருமே இருந்திருந்தாங்கன்னா உங்கள் உழைப்பு உங்களால் மட்டும்தான் சாத்தியம். அதை விட்டுட்டு ஒரு மார்க்கு இப்போ நூற்றி பத்து போயிட்டு அடுத்த மார்க்கு நீங்கள் நாற்பது ஐம்பது வந்துச்சுன்னா அது உண்மையை தெரிஞ்சுக்கங்க, அதுதான் நிலவரம். அதனால் அவசரப்பட்டு நீங்கள் போய் கிளாஸ் ஜாயின் பண்ணிடாதீங்க. பொறுமையாக இருங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் தரப்பில் எதெல்லாம் சரி பண்ண முடியும் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட நேரத்துக்கு வாங்க. வாழ்க்கை இதோட முடியாது. ஏன்னா நானும் இப்போ பத்து வருஷமாக ஏகப்பட்ட எக்ஸாம் அது ஃபெயிலாக இருக்கிறேன். க ஜஸ்ட்டில் சிவி போயிருக்கிறேன், ஒரு மார்க்கில் விட்டுருக்கிறேன், மூணு மார்க்கில் விட்டுருக்கிறேன், அஞ்சு மார்க்கில் விட்டுருக்கேன், நிறையா எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு தொடர்ந்து விடாமுயற்சி தாங்க. கண்டிப்பாக பண்ணால் எல்லோரும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். அதுக்கு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். Okay friends, thank you.